இது பசுமை நிறைந்த சுந்தரவனக்காடு. விலங்குகள் எல்லாம் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தன. அதில் சிலர் நேர்மையானவர்களாகவும் சிலர் கபடம் பிடித்தவர்களாகவும் இருந்தன. முயல் வளர்த்த கேரட் தோட்டத்தில் கேரட் அருமையாக இருக்கும் என்று நரி திருடியது. சத்தம் கேட்ட முயல் யாரது என்று கேட்டது. அதை கண்ட நரி கேரட்டை வாயில் கவ்விக்கொண்டு ஓட்டம் பிடித்தது. முயலால் அதை பிடிக்க முடியவில்லை. மறுநாள் சிங்கம், நம் காடுகளில் பழங்கள் நிறைய திருடப்படுகின்றன, யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்றது. முயல், என் தோட்டத்திலும் கேரட்டை திருடிவிட்டார்கள் ஐயா என்றது. அப்போது யானை, நேற்று நான் ஒரு நிழல் பார்த்தேன், அது நரி போல இருந்தது என்றது. நரி பயத்தில் பதைபதைத்து ஓடியது. ஒன்றும் தெரியாதது போல சிரித்து கொண்டே யானை கனவு கண்டிருக்கும் என்று கூறி மழுப்பியது. சிங்கம், யார் திருடியது என்று உண்மையை சொல்ல வேண்டும், இல்லை என்றால் திருடியவர் தண்டிக்கப்படுவார் என்றது. நாளை காலை உண்மை தெரியும் என்று சிங்கம் கூறிவிட்டு சென்றது. அப்போது குரங்கு கேலி செய்து சிரித்தது. திருடியவர் நான் திருடினேன் என்று ஒப்புக்கொள்வாரா என்றது. முயல், இல்லை, திருடியவர் தண்டிக்கப்பட வேண்டும் என்று மனதில் எண்ணிக்கொண்டது. மறுநாள் காலையானதும் சிங்கம் உண்மையை கண்டுபிடிக்க ஒரு திட்டம் தீட்டியது. இது ஒரு புனித நீர், இந்த நீரில் இறங்கினால் தப்பு செய்தவர்களை கண்டுபிடித்து விடலாம் என்றது. எல்லா விலங்குகளும் உள்ளே இறங்கின. முயலும் உள்ளே இறங்கியது. நரி பயத்தில் நின்றது. நரி கையை உள்ளே விட்டதும் கை கருப்பு நிறமாக மாறியது. நரிதான் திருடன் என்று தெரிந்து கொண்டது. சிங்கம், நீ செய்த தவறினால் முயல் பாதிக்கப்பட்டுள்ளது. முயல் நேர்மையாக இருந்தது, அதனால் இந்த காட்டின் நேர்மையின் தூதன் முயல் ஆவான் என்று கூறியது. நரி அவமானத்தில் நின்றது. நன்றி. பேசும் பசு மற்றும் மந்திர நாய்.
அழகான கிராமம், பசுமை நிறைந்த வயல்கள். ராஜா உழைப்பாளி. மாயா என்பது ராஜாவின் பசு. மாயா ஒரு பேசும் பசு ஆகும். மழை தண்ணீர் இல்லாமல் பயிர்கள் வாடின.
ராஜா, இப்படியே இருந்தால் பயிர்கள் அனைத்தும் வீணாகி போய்விடும்.
கவலைப்படாதே மாயா, இறைவன் இருக்கிறான், பார்த்துக் கொள்வான்.
ராஜா தண்ணீர் வாங்குவதற்காக பக்கத்து கிராமத்திற்கு சென்றான். அப்போது கிராம மக்கள் ஓடி வந்து ராஜாவிடம், எங்களுக்கே தண்ணீர் தட்டுப்பாடாகத்தான் உள்ளது என்றனர். இன்னொரு கிராமத்தில் நீங்கள் உழைப்பவர், இந்தாருங்கள் என்று சிறிது நீரை கொடுத்தனர். வரும் வழியில் ஒரு நாய் சிக்கிக் கொண்டிருந்தது. அதை ராஜா காப்பாற்றினார்.
அது ஒரு மந்திர நாய். ராஜாவிடம், நீ என்னை காப்பாற்றியிருக்கிறாய், உனக்கு என்ன வேண்டும் என்றது. உடனே ராஜா, மழை தண்ணீர் வேண்டும், இந்த கிராம மக்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றார். மந்திர நாய் வானத்தை பார்த்து குரைத்ததும் மேகங்கள் சூழ மழை பொழிந்தது. கிராம மக்கள் அனைவரும் ராஜாவிற்கு நன்றி கூறின. அனைவரும் மகிழ்ச்சியில் இருந்தன. பேசும் பசு மாயாவும் மந்திர நாயும் ஆடி மகிழ்ந்தன. கிராம மக்களும் மிகவும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஆடி மகிழ்ந்தன. மழை பெய்ததால் வயல்களுக்கு தண்ணீர் பாய்ந்து பயிர்கள் செழித்தன. இதனால் அந்த கிராமமே பச்சை பசேல் என்று காட்சியளித்து செழித்தது. நன்றி.